Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லி மாவு வச்சு ஒரு போண்டா தாங்க. ஈவினிங் ஏதாவது சாப்பிடலான்ட்டு இருந்தால் சரி டக்குன்னு இட்லி மாவு வச்சு செய்யலாங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாங்க. அதுக்கு இட்லி மாவு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேங்க. கருவேப்பிலை ஒரு இணுக்கு சேர்த்திக்கலாங்க. பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுக்கலாங்க. கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. ஆனால் நான் அதிகமாக பச்சை மிளகா சேர்த்த மாட்டேங்க. அதனால் காஞ்ச மிளகாயே போட்டுக்கிறேங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் மொறு மொறுன்னு நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. கொஞ்சமாக சோடா போட்டுக்கலாங்க. இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. உப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. அரிசி மாவில் உப்பு போட்டிருப்போங்க, கம்மியாக சேர்த்திக்கலாங்க. தேவைன்னா அப்புறம் மறுபடியும் போட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ பொரிச்சு எடுத்துடலாங்க. அதுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. போண்டா சைஸுக்கு சின்ன சின்னதாக சேர்த்திக்கலாங்க. ஒரு பக்கம் வெந்துருச்சுங்க, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுடலாங்க. பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாங்க. இந்த போண்டா செய்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் தாங்க ஆகும். டீ வைக்கிற நேரம் இந்த போண்டா செஞ்சிடலாங்க. போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. வெளியே பாருங்கள், மொறு மொறுன்னு இருக்குது. உள்ளே பாருங்கள், நல்லா சாப்பிட்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.